வணக்கம் நண்பர்களே. இந்தியா இங்கிலாந்து ரெண்டாவது டெஸ்ட்டு பரபரப்பான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ben Stokes எடுத்த மூவுக்கு gill செம ஆப்பு வச்சுட்டான். அதாவது பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் இந்தியா வந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சது. gill வந்து இரநூத்தி அறுபத்தொம்போது ரன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பதிலுக்கு நானூற்றி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. அது முதல் எண்பத்தி நாலு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிடுச்சு. அடுத்த விக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப். ஆனாலும் கடைசி அஞ்சு விக்கெட்டு இருபது ரனில் போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்ல ஒரு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட அறுநூத்தி ஆறு ரன் அடிக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ben Stokes என்ன பண்ணான்னா முதல் இன்னிங்ஸில் இரநூறு ரன் அடிச்சுட்டு ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து நூறு ரன் அடிக்க விடக்கூடாது அப்படின்னு கில்லுக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஏழு ஃபீல்டர் நிப்பாட்டி லெஃப்ட் சைட்லேயே பவுலிங் போடுறாங்க. ஆக்சுவலாக குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் வைக்கலாம், ஆறு பேர் வைக்கிறது அதிகம். ஏழு பேரை வச்சு திருப்பி திருப்பி லெஃப்ட் சைட்லேயே போட்டு அடிக்க விடாமல் செஞ்சு அடிக்க விடாமல் பண்ணான். ஆனாலும் இந்த ஜோஸ்டங் ஓவரில் இருபது ரன்னு, ஜோ ரூட் ஓவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸு, எப்படி ரோஹித் சர்மா அடிப்பானோ அந்த மாதிரி கடைசியில் நூற்றறுபது ரன்னு. இது வரைக்கும் உலகத்திலேயே முதல் இன்னிங்ஸில் இரநூறு ரன்னும் ரெண்டாவது இன்னிங்ஸில் நூற்றம்பது ரன் அடித்த முதல் ஆள் gill தான். அவன் மூஞ்சில் கறியை பூசிட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு விக்கெட் விட்டுருக்காங்க. கடைசி நாளில் ஐநூற்றி முப்பது ரன்னு அடிக்கணும். இன்னும் அறுபத்தி நாலு ஓவர் போணுச்சுன்னா மறுபடியும் புது பால் எடுப்பாங்க. நிச்சயமாக ஆகாதீப் கையில் மாட்டி இங்கிலாந்து வந்து சுவாகா ஆயிரும். கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து இந்தியா ஜெயிக்கிறோம். ஏன்னா பிரிட்டிஷ்காரனுக்கு எப்பயோ இந்தியாவை ஆண்டதுனால எப்போவுமே நம்ம அடிமையாக இருக்கணும்னு நினச்சிட்டே இருக்கானுங்க. வெங்கட்ராமன் கூட அடிக்கடி சொல்லுவார், நான் நடுவராக இருந்தப்போ கூட பிரிட்டிஷ்காரங்க வந்து ரூல்ஸை மதிக்கவே மாட்டானுங்க, என்னை கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்க மாட்டானுங்க. இந்த முறை முதல் முறையாக பர்மிங்ஹாமில் இந்தியா ஜெயிச்சு இங்கிலாந்து மூஞ்சில் கறியை பூச போகிறாங்க. கண்டிப்பாக நடக்கும். அடுத்த பகுதியை சந்திக்கலாம். நன்றி.